1 1 20 25. முதல் வருஷம் யாராவது இல்லைன்னா தப்பாக எழுதுவாங்க. நான் கரெக்டாக எழுதிட்டேன். Happy new year friends. எத்தனை பேருக்கு இந்த ஹாப்பி நியூ இயர் சந்தோஷம் தருதோ துக்கம் தருதோ? ஏன்னா நிறைய பேர் வாழ்க்கை மாறலை, அதனால கொஞ்சம் நிறைய பேருக்கு வருத்தம் இருக்கும். கவலைப்படாதீங்க, நல்லது நடக்கும். ஆனால் அது கொஞ்சம் பொறுமையாக நடக்கும். அதுக்காக சோர்ந்து போயிடாதீங்க. தளபதி விஜய் சொன்ன மாதிரி தான், நம்மளுக்கான ட்ரெயின் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுக்காக நம்ம மற்ற ட்ரெயினில் ஏறி போக முடியாது. வெயிட் பண்ணுங்க, நல்லது நடக்கும். கொஞ்சம் லேட் நடக்கும். நிறைய பேர் வாழ்க்கை கஷ்டம்லாம் இருக்குது. யாருமே சோர்ந்து போடாதீங்க. வாங்க சிங் பார்க்கலாம். ஏ போர்டு நியூ இயர் ஒரு ஃபுல் வின்னிங் தரேன். ஓப்பனாக சொல்லிடுறேன். நான் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்தது உங்கள் எல்லாருக்கும் நான் காட்டிட்டேன். ஏன்னா இந்த ஹாப்பி நியூ இயர் உங்களுக்கும் ஹாப்பி தரட்டும். டைமண்ட்ஸ் மெம்பருக்காக முதல்ல எடுத்து வச்சுட்டேன். சரி, என்னமோ தெரில, நிறைய பேர் வாழ்க்கை மாறட்டும். அதனால் எடுத்த கெஸிங் உங்களுக்கே நான் கொடுத்துட்டேன். 6 நம்பர் எடுத்திருக்கேன். இந்த 3 நம்பர் ஸ்ட்ராங் நம்பர். இந்த நம்பர் கூட வரும். 6 நம்பரில் 4 நம்பர் எனக்கு பிடிச்ச நம்பர். இந்த 08 மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக 110 ரூபா டிக்கெட் ப்ளே பண்ணுங்கள். ஹாப்பி நியூ இயர், நல்லதே நடக்கட்டும். ஏ போர்டு 4 8 2 சிங்கிள் ஷட்டாவே 8 இருக்கட்டும். பி போர்டு 0 7 4 7 0 இருக்கட்டும். சி போர்டு 8 2 7. 3 நம்பருக்குமே சாய்ஸ் இருக்குது.
All board 8 0 50 set. AB BC AC 80 82 8 7 0 8 28 78 48. Number கம்மியாக தான் இருக்குது. ஏபிசி 802 7 8 872 7 8 42 7 8. நான் யூடியூப் சேனலில் கமெண்ட் பாக்ஸ் ஆன் பண்ணுறேன். நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். டியர் கெஸ்ஸிங் வேணுமா, இல்லை டியர் கெஸ்ஸிங்கில் வந்து மிஷின் நம்பர் கெஸ்ஸிங் வேணுமா, அப்படி இல்லைன்னா கேஎல்ல ஏதாவது மாற்றம் வேணுமா, உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை சொல்லுங்கள். நான் ரீப்ளை பண்ணுறேன். கமெண்ட் பாக்ஸ் ஆன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன்.